ராஜேஷ் வந்து தூங்குங்க. நீங்க தூங்காம இருந்தா மட்டும் அவர் வந்துட போறாரா என்ன?
ஏய், என்ன சமயம் போது தெரியாம போ, உள்ள போ. போ சொல்டா.
மாலதி, உள்ள போ. போன்னு சொல்றாங்கல்ல.
என்ன ஆச்சு ஒன்றும் தெரியலையே. நாயுடுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம். இவன் ஏன் எடுக்க மாட்டேங்கிறான் இந்த நாயுடு? ஆ, ஒருவேளை சந்தோஷம் மிஸ் பண்ணிட்டு அது எப்படி நம்மக்கிட்ட சொல்கிறதுன்னு பயந்துக்கிட்டு எடுக்க மாட்டேங்கிறானா? சரி, ஆடிட்டருக்கு ட்ரை பண்ணுவோம்.
யார் என்னத்துக்கு?
ஹலோ, ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறீங்க?
இன்னும் கொஞ்சம் ஊற்றணையா?
ஊத்தா? அவனுக்கு ஊற்றி கொடுங்க, ஏன்னா நீங்கள் ஊற்றி குடிச்சிட்டு இருக்கீங்களா? ஆடிட்டர் சார், ஆடிட்டர் சார், நான் யார் பேசுகிறேன்னாவது புரியுதா உங்களுக்கு? யோ,
ப்ளீஸ் சைடிஸ் ஏதாவது குடியா.
ஹலோ ஹலோ, Auditor sir.
தண்ணி பாரதி, பாரதி தண்ணி, தண்ணி பாரதி, தண்ணி பாரதி.
தண்ணி.
Thank God. So Santhosh miss ஆகலை, அங்கே தான் இருக்கான்.
தண்ணி பாரதி.
இவனுங்களும் குடிச்சிட்டு மட்டையாக இருக்கானுங்க.
தண்ணி பாரதி.
டேய் சந்தோஷ், போதையில் கூட பாரதி பாரதின்னு புலம்புறியா நீ? டேய் சந்தோஷ், உன் காலில் செயின் கட்டி அழகு பார்க்காம விட மாட்டேன்டா இந்த நடராஜன். எஸ்.
என்னடி, எதுக்கு இப்படி கலங்கி போயிருக்க? சரியா வேற சாப்பிட்றதில்ல. இந்தா இந்த பாலையாவது குடி. எல்லாம் நீ பண்ணது தானே, இப்ப கவலைப்பட்டு என்ன பண்றது? நீ தானே சொன்ன சந்தோஷ் குழந்த மாதிரி, அவரால் என்னை விட்டு இருக்க முடியாதுன்னு. அதான் இருக்க முடியாம எங்கேயோ போயிட்டாரு. இப்ப சந்தோஷமா? சரி இந்தா பாலை குடி.
நீ குடிச்சிட்டு போய் படுமா, எனக்கு வேண்டாம்.
நீ கவலைப்பட்டது போதுமா? இந்தா இந்த பாலை குடிச்சிட்டு படு. எங்க போயிட போறாரு? காலையில வந்துட போறாரு.
மா சொன்னா கேளுமா, என்ன தொந்தரவு பண்ணாம போறியா?
அந்த பெரிய மனுஷன் விடிய காலையிலே வாசல்ல வந்து உட்கார்ந்திருந்தாரு. பெருசா உனக்கு தான் பேச தெரியும்னு சத்தமா பேசி அனுப்பிட்டு இப்ப கவலைப்படுறாளாம்.
மா, நான் தனியா இருக்கணும், எனக்கு கொஞ்சம் விடுறியா? போன்னு சொல்றேன்ல.
என் மருமக என் மருமகன் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடினாங்க. அந்த குடும்பத்தை மண் சட்டி மாதிரி தெருவில் போட்டு உடைச்சிட்டு வந்துட்ட.
மா சொன்னா புரியாத? காதுல விழுதில்ல. நான் ஏன் சொல்றேன் எதுக்கு சொல்றேன்னு கூட உனக்கு புரியாதா? சந்தோஷம் மறந்துட்டு நான் இங்க வரல, என்னால மறக்கவும் முடியாது. அவர் இப்பவும் இப்பவும் இங்கதான் இருக்காரு. நான் சாகுற வரைக்கும் இங்கதான் இருப்பாரு. சந்தோஷ் தான் எனக்கு எல்லாமே.
சந்தோஷ் என் பக்கத்துல இல்லையே தவிர மனசால என் கூடவே தான் இருக்காரு. விட்டுட்டு வந்துட்டா நான் கவலைப்படக்கூடாதா? கூட இல்லைன்னா எனக்கு கவலை இல்லைன்னு சொல்வீங்களா? ஏம்மா என்ன புரிஞ்சுக்காம பேசுற? நீ போமா.
அதுக்கு இல்ல பாரதி, நான் எதுக்கு சொல்றேன்னா.
ஐயோ, நீ எதுக்கும் சொல்ல வேண்டாம், சொல்லாத. எனக்கு எதுவும் சொல்ல வேண்டாம். நான் பண்ணது தப்புதான், தப்பாவே இருக்கட்டும். எல்லாத்துக்கும் எனக்கு விளக்கம் சொல்ல முடியாதுமா, சொல்ல வேண்டியதும் இல்ல.
ஏய்
தயவு செஞ்சு என்ன தொந்தரவு பண்ணாம போறியா?
சரி சரி, நான் உன்னை தொந்தரவு பண்ணல. இந்த பாலையாவது குடி.
குடு. போ.
சரி பாரதி, நீ கவலைப்படாம இரு. நான் சொன்ன மாதிரியே மாப்பிள்ளை வந்துட்டாருன்னு விடியறதுக்குள்ள செய்தி வரும் பாரு.
ஆமா, நான் பண்ணது தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. அதுக்கு தான் நான் 100 1000 லட்ச தடவை சாரி சொல்லிட்டேனே. எதுக்காக இப்போ வந்து ரெசிக்னேஷன் லெட்டர்லாம் கொடுக்குற?
வேலை மாதிரி வாழ்க்கைக்கு ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுக்க முடியாது சார். அதுக்கு பேர் டிவோர்ஸ். கூடிய சீக்கிரமே அதையும் கொடுப்பேன்.
டிவோர்ஸ் கொடுப்பியா? பாரதி, நீ இல்லை மேடம், இல்லை பாரதி, நான் பைத்தியக்காரன் தான், நான் முட்டாள் தான், நான் பண்ண தப்பு தான், தப்பு தான், சாரி. அதுக்காக என்னை விட்டு போயிடாதம்மா, ப்ளீஸ்.
நான் டிசைட் பண்ணிட்டேன். என்னோட முடிவுல எந்த மாற்றமும் இல்லை. என்னை மாத்த முயற்சி பண்ண வேண்டாம், அதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னை சந்திக்கவும் முயற்சி பண்ணாதீங்க. Good bye.
Bharathi, Bharathi please, Bharathi please Bharathi, நீ போன செத்துருவேன் பாரதி, சத்தியமா செத்துருவேன்.
தேவி, தேவி, எங்க போன? வீடு முழுக்க லைட்லாம் போட்டிருக்க. தேவி, என்னம்மா இந்த நேரத்தில் எங்கே உட்காந்துருக்க?
ஒன்னும் இல்ல, தூக்கம் வரல.
ஏ, அழுவுறியா? என்னாச்சு? ஏன் என்னத்துக்கு எதுக்கு அழுதுட்டு இருக்கிற?
ஒன்னும் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, போய் படுங்க.
என்னது இது? நேரங்கிட்ட நேரத்தில் இங்கே உட்காந்து அழுதுட்டு இருக்கிற, கேட்டா போய் படுங்கிற, என்னால் எப்படி போய் படுக்க முடியும்?
நீ கேட்டதே பெரிய விஷயம் தான்ப்பா, ஒத்துக்கிறேன். போய் படுக்கிறீங்களா?
என்ன தேவி இது? நீ இப்படி அழுதுட்டு இருக்கும்போது என்னால்
கையெடுங்க. என்ன பண்ணிட முடியும் உங்களால? காரணத்தை சொன்னா மட்டும் உங்களால ஏதாவது பண்ணிட முடியுமா?
என்ன ஆச்சு தேவி உனக்கு இன்னைக்கு? ஏன் இப்படி போட்டு டார்ச்சர் பண்ற? என்ன ஆச்சு? எதுக்கு அழுதுட்டு இருக்கிற? எதா இருந்தாலும் ஓப்பனா சொல்லி தொலையேன்.
தேவி, என்னாச்சுமா?
அத்தை, சந்தோஷ் காலையில வீட்டை விட்டு போயிருக்கான், இன்னும் திரும்ப வரலையாம். எங்க போனா என்ன பண்றா ஒண்ணுமே தெரியல. பாரதி வீட்ல இருந்த வரைக்கும் அவன் வெளியில தங்கினதே இல்ல அத்தை. அவ போனதுல இருந்து இவன் பைத்திய மாதிரி அலையறான். எங்க போயிருக்கானோ யாருக்குமே தெரியல.
தேவிமா, அதுக்காக சின்ன பிள்ளைத்தனமா இப்படி அழுகிறது? சந்தோஷ் தம்பி எங்க போயிருக்க போகுது? ஏதாவது ஃப்ரெண்டுங்க வீட்டுக்கு போயிருக்கோம், காலையில வந்து நிற்கும் பாரு.
எங்க போயிருப்பாரு சந்தோஷ்? அப்படி கிடையாது, இப்படிலாம் சொல்லாம போற ஆள் இல்ல அவரு.
சரி தேவி, நீ விட, நீ கவலைப்படாத. நான் உங்க அப்பா கிட்ட இதை பத்தி பேசுறேன்.
நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம், யார்கிட்டயும் போய் பேச வேண்டாம். நீங்க போய் படுங்க.
இல்ல தேவி, எங்களை எல்லாம் போக சொல்லிட்டு நீ இங்க தனியா உட்காந்து அழுதுட்டு இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைச்சிருமா? ஆ, இங்க பாரு, நீ கவலைப்படாத. நம்ம வந்து ஏதாவது செய்யலாம். நான் யோசிச்சு ஏதாவது பண்றேன்.
அத்த, இவர் எதுவுமே செய்ய மாட்டார் அத்த. நான் ஒவ்வொரு தடவையும் முட்டாள்தனமா நடந்துக்கும் போதெல்லாம் பாரதி எப்படி எல்லாம் ஹெல்ப் பண்ணிருக்கா. அவ உயிரை கொடுத்து எங்க ரெண்டு பேர் லைஃப காப்பாத்திருக்கா. அன்னைக்கு இவர்கிட்ட நான் கேட்டப்போ சத்தியம் பண்ண மாட்டேன், ஆனா ஏதாவது செய்யறேன்னு சொன்னார்ல, செஞ்சாரா இவரு? நன்றிங்கிறதே இல்ல. பாரதிக்கா இவர் ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்காரா சொல்லுங்க? எதுவுமே பண்ணதில்ல. பாரதி யாரு? இவருக்கு சொந்தமா பந்தமா எதுவுமே இல்லல்ல. அவ வேற யாரோ ஒருத்தி தானே. அவ எக்கட கெட்டு போன இவருக்கு என்ன? இவருக்கு சம்பந்தம் இல்லாதவ தானே பாரதி. எங்க வீட்டு மருமக. அவ எப்படி போனா என்ன, சந்தோஷ் எங்க போய் என்ன ஆனா என்ன, இவர் எனக்கு என்னன்னு இருக்காரு.
தேவிமா, பாரதிய உன்னை விட மாப்பிள்ளைக்கு நல்லாவே தெரியும்.
டேய், சும்மா இருக்க மாட்டே? என்ன பேசுற ஏது பேசுறேன்னு தெரியாம பேசிக்கிட்டு மீசையும் ஆளும் வாயை புத்திக்கிட்டு இரு. கதிரு, நீ கிளம்பி போய் சம்மந்தியை கொஞ்சம் பார்த்துட்டு வாயே.
சரிம்மா. மாமா வாங்க, நான் போயிட்டு வந்துடுவோம்.
நானுமா? ஐயோ அக்கா, நானும் போகவா?
போ, அங்கேயும் போய் எதுவும் வளராம வாயை பொத்திக்கிட்டு இரு.
ம், இரு மாப்பிள்ள, டார்ச் லைட் எடுத்துட்டு வரேன்.
மாமா டார்ச்செலாம் எதுக்கு இப்போ?
மாப்பிள்ள, சந்தோஷ் தம்பி எங்கேயும் போயிருக்காது. புதுசா குடிக்க ஆரம்பிச்சிருக்கல, போதை தலைக்கறி எங்கேயாவது விழுந்து கிடக்க போகுது. போய் பார்ப்போம், கிடைக்கலையா அவங்க வீட்டுக்கே போவோம்.
சரி மா, நானும் மாமா போய் பார்த்துட்டு வந்துடுறோம்.
ம்
அது வரைக்கும் இங்கே தேவியை தனியாக விட்டுறாதீங்க, அவள் அழுதுகிட்டே இருப்பா.
ம் சரி, சந்தோஷ் தம்பியை பார்த்ததும் ஃபோன் பண்ணி சொல்லுப்பா.
கொஞ்சம் கூட இருந்து பார்த்துங்களேன். ம், நிச்சயமா பண்ணுறேம்மா.
ம்
மாமா நேரமாச்சு, வரீங்களா?
டேய் வந்துட்டேன்டா, வந்துக்கிட்டே இருக்கோம்ல, வா போகலாம்.
என்னத்த வந்தீங்க? சரி, ஆ, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
ம் ம்.
தேவி, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். நீ கவலைப்படாத, எப்படியாவது சந்தோஷம் கண்டுபிடிச்சிடறோம். ஓகே, வாங்க.
ம்.
தேவிம்மா, ஒன்னும் ஆகாது, பயப்படாத. சந்தோஷ் தம்பி நம்மளை விட்டு எங்க போயிட போகுது? ம், கவலைப்படாத, புரியுதா? சரி, சூடா பால் கொண்டு வந்து தரேன், நீ சாப்பிடு, நல்லா தூக்கம் வரும். ம், இரு, எடுத்துட்டு வரேன்.
என்ன மாப்பிள?
நீங்க இறங்குங்க முதல்ல. மாமா, அங்க ஒருத்தர் படுத்து கிடக்கிறார்ல, நீங்க நேரா அவர்கிட்ட போய் சந்தோஷுடைய இந்த சந்தோஷுடைய போட்டோவை காமிச்சு அவரை பார்த்தாரான்னு கேளுங்க.
ஆ. ஏய், சந்தோஷ் தம்பி இந்த மாதிரி இடத்துல இல்லாமல் வந்து குடிக்கும். நல்ல பெரிய இடமா வசதியான இடமா பார்த்தானே மாப்பிள குடிப்பாப்ல.
ஏ மாமா, காரணம் இல்லாம நான் சொல்லுவேனா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சந்தோஷ் இதே ஏரியால தான் பாரதின்னு நினைச்சு வேற ஒரு பொண்ணை கையை பிடிச்சி இழுத்து அது பெரிய பிரச்சனையாச்சு.
ஆ
அதை வச்சு தான் சொல்றேன், நீங்க போங்களேன், போய் கேட்டு விசாரிங்களேன்.
ஆ சரி மாப்பிள. ஏப்பா, ஏ தம்பி, ஏ உன்னத்தாண்டா.
ம். ஆ யார் அது?
ஏன் தம்பி, ஏ எந்திரு எந்திரா.
ஆ ம்
ஏ கண்ணை திறந்து பாடுறா. ஏப்பா, ஏய் ஏய், இந்த போட்டோவை பாரு.
ம்.
இங்கே குடிச்சு குடிச்சு தெரிஞ்சாரா பாத்தியா?
யாரு?
இவர் பேர் சந்தோஷப்பா. குடிகாரெல்லாம் கிடையாது. ஏதோ குடும்பத்தில் சின்ன பிரச்சனை, அதுக்காக குடிக்க ஆரம்பிச்சிட்டார் மனுஷன். எங்கேயாவது பாத்தியா? சொல்லியா? பாத்தியா?
யார் இது? தெரியாது போயா.
நல்லா பாரியா.
தெரியாதியா. ம் ம்.
ஆமா, இங்கே வந்து படுத்து கிடக்கிய, உனக்கு வீடு வீடு இல்லையா? வீட்டில் போய் நல்லா படுத்து தூங்க வேண்டியதானே?
ஆமாம், என் வீடு எங்கே இருக்குது?
ஐயோ, என்ன கேட்டா ஓ வீடு உனக்கு தடையா தெரியும்.
ஆமாம், இப்போ நீ சொன்னிய, என் வீடு எங்கே இருக்குது?
ஏய் கையை விட்றா.
ம்.
ஏய் விடுறாங்கிறேன்.
சொல்லு, என் வீடு எங்கே இருக்குது?
மாமா, அங்க என்ன கதை பேசிட்டு இருக்கிறீங்க? சீக்கிரம் கேட்டு வாங்க.
ஏய் இருமாப்புல வர்றேன்.
ம்.
ஏய் கையை விட்றா. ஏ ஐயா, ஏய் ஏ ஐயா கையை விட்றா, நான் போகணும்.
என்னை வீட்டுக்கு கூட்டின்னு போய் விடு.
அப்போ நான் தெருவில் தூங்கணுமா?
ஏய்
அசிங்கமா இல்லை உனக்கு?
ஏய் கூடிகாரம்.
என் வீட்டுக்கு கூட்டின்னு போ.
ஏ ஏ இப்போ கையை விட போறியா? அடிச்ச தலையெல்லாம் தெரிவிக்கிறாமா. கையை விடுற விடுற. ஏய் கூடிகார பயவுலை, தண்ணியை போட்டு நம்ம உயிரை வாங்குறேன், கழிச்சல்ல போயிடுவாங்க.
என்ன மாமா, ஏதாவது தெரிஞ்சுதா?
ஆ, எங்கே தெரிஞ்சுச்சு?
ஒன்றும் தெரியாதுக்கு இவ்வளவு நேரம் அவன் கூட உட்காந்து என்ன பேசிட்டு இருந்தீங்க?
ஏய், அடுத்த தடவை நீ போய் பாரு, அப்பதான் உனக்கு தெரியும்.
ஐயோ, போனை கொடுங்க.
இந்தா வண்டி எடு.
வாங்க. நேரம் கிட்ட நேரத்தில் கழுத்து இருப்பீங்க நீங்க.
ஆ எடு.
இருங்க, ஸ்டார்ட் பண்ண வேண்டாமா?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.